தன்னுடைய கை முழு ரெண்டு கையாலையும் அந்த ஆடை முழுக்க அப்படி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாளாம். அவனுடைய ஆண்மகனுக்கு இருக்கக்கூடிய வலிவோடு அவன் அந்த புடவையை இழுக்கிறான். அந்த புடவையை இழுக்கும் பொழுது இவளால முடியல. ஒரு நேரத்துல என்ன பண்றாள, கூப்பிடுறா. ஒரு கையை விட்டுட்டு ஒரு கையை பிடிச்சு, பெரியோர்களே இருக்கக்கூடிய சபையிலே இருக்கிறவர்களே யாராவது நீதி சொல்லி இவனை தடுத்து நிறுத்தக்கூடாதா என்று கேட்கிறார். ஒரு கையால கேட்டு யாரும் முடியல. இதுக்கு இழுக்கிறான், வேகமா இழுக்கிறான். இதுக்கு மேல என்ன காப்பாத்திக்கிற சக்தியோ திறமையோ திராணியோ எனக்கு இல்லை என்று சொல்லி இரு கையையும் விட்டு கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி அந்த கோவிந்தனை அழைத்தாள். அது கேவி டெக்ஸ்ல வாங்கினானா, நல்லி சில்க்ஸ்ல வாங்கினானா, அது ஆர்எம் கேவில வாங்கினானான்னு எனக்கு தெரியாது. புடவை வந்து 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 விழுந்ததா. இழுத்து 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 துச்சாதனன் கை மாண்டு போனான். ஆழ்வார்கள் சொன்னார்கள், அவன் தூரஸ்தன் ஆனாலும் இது கிட்டி நின்று உதவுமே.